வணக்கம் நண்பர்களே, நான் Ramanan Viswanathan, astrologer, P Y K Yoga and astrology சென்டர்லேருந்து பேசுகிறேன். இப்போ வந்து சனீஸ்வரருடைய பெயர்ச்சி பலன்களை பன்னெண்டு ராசிக்கும் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இப்போ வந்து மேஷ ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். மேஷ ராசி வந்து செவ்வாயினுடைய மூல திரிகோண ஸ்தானம், அதே மாதிரி சூரிய பகவான் வந்து உச்சமடையக்கூடிய ஒரு ஸ்தானம். இது வந்து காலபுருஷன்ல முதல் ஸ்தானம் அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லா விஷயத்திலையும் தலைமை தாங்கும் ஒரு தன்மை உடையவர்கள், அதற்குரிய குவாலிஃபிகேஷன் உடையவர்கள் இவங்க. ஸோ இப்போ மேஷ ராசின்னு சொல்லும் பொழுது நமக்கு வந்து அஸ்வினி, பரணி மற்றும் கார்த்திகை ஒரு பாதம் கொண்ட ஒரு ராசி. இதுல வந்து தலைமை தாங்கும் விஷயம் அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு வந்து நேச்சுரலாக வரக்கூடிய விஷயம். அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஹெட்ஸாக இருக்கிறது, செக்ரட்டரி செக்ரட்டரிஸாக இருக்கிறது, இல்லை பாஸுக்கு வந்து வேணுங்கிற விஷயங்களை வந்து தூண்டி கொடுக்கும் ஒரு நபர்களாக இருப்பது. அதே மாதிரி மெடிக்கல் ஃபீல்டில் பெரிய போஸ்டில் டாக்டர்ஸாக இருக்கிறது, இல்லை ஹாஸ்பிட்டல் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஹெட்ஸாக இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல இவங்க வந்து பெரிய ஆட்கள். ஸோ இப்போ வந்து இது செவ்வாயினுடைய வீடு அப்படிங்கும்போது ஒரு சின்ன ஒரு துர்குணம் என்னதுனாக்கா ரொம்ப கோவப்பட்டுருவாங்க. கோவப்படுறதுனால வேலையை விட்டுருவாங்க. ஸோ இந்த கோபம் வந்து காரணம் உள்ளதாகவே இருக்கலாம். ஆனால் அந்த ஒரு ஒரு பொறுமை கொண்டு அந்த ஒரு விஷயத்தை வந்து இவங்க வந்து ஹேண்டில் பண்ணியிருந்தாங்கனாக்கா ஒரு சில விஷயங்களை வந்து இவங்க வந்து தவிர்க்கலாம். இப்போ இருந்த காலகட்டம் மூன்றாம் பார்வையாக சனீஸ்வரர் கும்பத்திலிருந்து இவங்களை வந்து பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கும் மேல அது வந்து இவங்களுக்கு வந்து பாதகஸ்தானம், பதினோராம் இடம்ங்கிறது வந்து இவங்களுக்கு பாதகஸ்தானம். அந்த ஸ்தானத்திலேருந்து சனீஸ்வரர் பார்க்கும்போது ஒரு அடி எடுத்து வச்சாங்கனாக்கா ஒரு பத்து அடி பின்னாடி போக வேண்டிய ஒரு ஒரு சூழல் இவங்களுக்கு வந்து இருந்தது. ஆஹ் அதனால நிறைய விஷயங்கள்ல இவங்களுக்கு வந்து லாபகரமான ரிசல்ட்ஸ் வந்து கிடைக்கவே இல்லை. அதே மாதிரி மூத்தோர்களுடைய ஆரோக்கியத்தையும் இவங்க வந்து தொடர்ந்து கவனிச்சு பார்க்க வேண்டிய ஒரு சூழலும் இருந்தது. அதே மாதிரி குழந்தைகளை பற்றிய ஒரு கவலையும் இவங்களுக்கு வந்து இருந்துகிட்டே இருந்தது. இப்போ வந்து பன்னெண்டாம் இடத்துல வந்து சனீஸ்வரர் வராரு. இவங்களுடைய மேல இருந்த டைரக்டான பார்வை வந்து விடுபடுகிறது. அப்படிங்கும்போது இவங்களுக்கு வந்து விரயஸ்தானத்துல சனீஸ்வரர் வந்துட்டார், தன்னுடைய பாதகஸ்தானத்தை விட்டுட்டார் அப்படிங்கிறது வந்து ஒரு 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 பாசிட்டிவ் நோட். ஆனா என்னதுனாக்கா இன்னும் இப்போ வந்து இவங்களுக்கு வந்து ஏழரை ஆரம்பித்திருக்கிறது அப்படிங்கிறது ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம் நம்ம வந்து ஞாபகத்துல வச்சுக்கணும். இந்த ஏழரை ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுதே நம்ம வந்து ஒரு ஒரு சிம்பிளான ஒரு காஷனரி நோட், நம்மளோட ஹெல்த்தை பற்றியும் நம்மளுடைய தேவைகளும் செலவுகளும் இன்கமும் இந்த இந்த மூணு விஷயத்தையும் வந்து சரி பார்த்து கொள்வது இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம் ஆயிடும். இப்போ சனீஸ்வரர் பன்னெண்டுல இருக்கும்போது இவங்களுடைய விரயங்களை குறைப்பார்.
இவங்களுக்கு தேவையற்ற விரயங்கள் எல்லாத்தையும் வந்து குறைச்சிருவார். அதே மாதிரி இவங்களுக்கு ஏதாவது ஒரு லீகல் பேட்டில் பிரச்சனை ஏதாவது இருந்ததுன்னா அதை வந்து இவங்களுக்கு ஜெயிக்கிறதுக்குரிய வாய்ப்புகள் நைன்டி நைன் பர்சன்ட் இருக்கு இந்த காலகட்டத்தில். ஏன்னாக்கா அவர் பார்க்கறது வந்து இவங்களுக்கு ஆறாம் இடத்தை பார்க்குறார். ஸோ அந்த எதிராளியை ஜெயிக்கக்கூடிய ஒரு தன்மையை வந்து சனீஸ்வரர் கொடுப்பார். அதே மாதிரி சனீஸ்வரர் பார்க்கக்கூடியது இவங்களுடைய இரண்டாம் இடத்தையும் பார்க்கிறார். பார்க்கிறாருங்கும் போது இவங்களோட சோர்ஸ் ஆஃப் இன்கம் இன்கம் என்ன வர்றதோ அதுவும் வந்து ஒரு ஒரு அளவுக்கு குறுகுபடும், ரொம்ப விரிவாக்கமாகாது, குறுகுபடும். ஸோ அதனால இவங்களுடைய தேவைகளை குறுக்கிக் கொள்வது வந்து இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா இவங்க செஞ்சே தீரணும். அதே மாதிரி குடும்பத்தில் இருக்கக்கூடிய இன்னல்கள் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் வந்து கம்மியாயிடும். இதெல்லாம் வந்து அவருடைய மூன்றாம் பார்வையால கிடைக்கக்கூடிய ஒரு பாக்கியம். அவருடைய ஏழாம் பார்வை வந்து சுப பார்வை. அதனால இவங்களுக்கு வந்து லீகல் பேட்டில்ஸ் ஜெயிக்கிறது, அதே மாதிரி எதிரிகளை ஜெயிப்பது, இந்த மாதிரியான விஷயங்கள். அதே மாதிரி ஸ்போர்ட்ஸ்லலாம் இருந்தாங்கனாக்கா இவங்க வந்து ஜெயிச்சுட்டு வந்துடுவாங்க, கப்பை ஜெயிச்சுட்டு வர்றதுக்குரிய ஒரு அமைப்பு, இதெல்லாம் வந்து இவங்களுக்கு வந்து இந்த நேரத்துல கிடைக்கும். அதே மாதிரி இவருடைய பத்தாம் பார்வை, சனீஸ்வரருடைய பத்தாம் பார்வை வந்து இவங்களுடைய ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்துல வந்து இருக்கு. அதே பாக்கியஸ்தானத்தை குரு பகவானும் பார்க்கிறார். அப்படின்னு சொல்லும் பொழுது இவங்களுக்கு வந்து கிடைக்க வேண்டிய பாக்கியங்கள் எதெல்லாம் இவங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோமோ அந்த விஷயங்கள் எல்லாம் கிடைக்கும். இப்போ ஃபாரின் போகணும்னு ட்ரை பண்றாங்க, ரொம்ப நாளா ட்ரை பண்றாங்க, அந்த விஷயங்கள்லாம் நடக்கல அப்படின்னாக்க இந்த காலகட்டத்தில் நடந்துரும். ஏன்னா பன்னெண்டு கூடியவர் குரு பகவானே, அதையும் சனீஸ்வரர் வந்து பாக்குறாருனாக்கா அந்த காலகட்டத்துல வந்து இந்த இந்த விஷயங்கள் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். அதே மாதிரி உயர்கல்விக்காக வேண்டி யாராவது ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க, பெரிய டிகிரி, டாக்டரேட் அந்த மாதிரியான விஷயத்துக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்கனாக்கா இந்த நேரத்துல வந்து அந்த விஷயங்கள் எல்லாம் நடக்கும். அதே மாதிரி உங்களுடைய தந்தையினுடைய ஆரோக்கியமும் வந்து பெட்டர் ஆயிடும். அவருடைய சப்போர்ட் சிஸ்டமும் வந்து இவங்களுக்கு வந்து ஆடட் போனஸா இவங்களுக்கு வந்து கிடைக்கும். இதெல்லாம் விஷயங்கள் வந்து பொதுவாக பாசிட்டிவா இருக்கக்கூடிய விஷயங்கள் ஆஹ் மேஷராசி அன்பர்களுக்கு. இப்போ தொழில் பார்க்கும் மேஷராசி அன்பர்கள் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா அந்த ஆறாம் இடத்தை வந்து சனீஸ்வரர் ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். அப்படின்னு சொல்லும் பொழுது இவங்களுடைய ஒர்க் என்விரான்மெண்ட் எல்லாமே வந்து பெட்டர் ஆயிடும். அந்த இடத்துக்கு பத்தாம் இடத்துல வேற குரு பகவான் உட்கார்றதுனால நிறைய விஷயங்கள் வந்து இவங்களுக்கு வந்து என்னன்னு சொல்றது, ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடும். அதற்கு தக்க கூலியும் இவங்களுக்கு வந்து கிடைக்கும் இந்த காலகட்டத்தில். அதே மாதிரி சொந்த தொழில் பார்க்கும் நண்பர்களுக்கு, சொந்த தொழில் பார்க்கும் நண்பர்களுக்கு வந்து என்னதுன்னா பத்தாம் இடம் வந்து சனீஸ்வரரோட வீடே.
இந்த சனீஸ்வரர் வந்து அதற்கு மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். அப்படின்னாக்க நமக்கு வேணுங்கிற சப்போர்ட் சிஸ்டம் என்னெல்லாம் வேணும், எனக்கு இந்தந்த எம்ப்ளாயீஸ்லாம் வேணும், இந்தந்த டெக்னீஷியன்ஸ்லாம் வேணும், இந்தந்த ஸ்பெஷாலிட்டி உள்ளவங்கெல்லாம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அதெல்லாம் கிடைக்கலன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இந்த நேரத்துல வந்து எல்லா சப்போர்ட் சிஸ்டமும் அவங்களுக்கு வந்து கிடைக்கும். அதே மாதிரி ஷார்ட் டிஸ்டன்ஸ் டிராவல், பிஸ்னஸ்க்காக வேண்டி ஷார்ட் டிஸ்டன்ஸ் டிராவல் நிறைய இருக்கும். அதனால இவங்களுக்கு வந்து நிறைய லாபங்கள் கிடைக்கும். இதெல்லாம் விஷயங்கள் வந்து சொந்த தொழில் பார்க்கும் அன்பர்களுக்கு. இப்போ வீட்டில் இருக்கிற மூத்தவங்க அஞ்சாம் இடத்துல வந்து கேது பகவான் வந்து உட்கார போறார். இதற்கும் சனீஸ்வரருக்கும் சம்பந்தம் கிடையாது. அவங்களுடைய ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனிச்சு பார்க்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கதான் செய்கிறது. அதுவும் எஸ்பெஷலி எப்போ வந்து சனீஸ்வரர் வக்கரமாகி வரக்கூடிய காலம், அதாவது ஜூன் பதினெட்டுல இருந்து நவம்பர் டுவெண்ட்டி எயிட் வரைக்கும் இருக்கக்கூடிய காலம் வந்து கொஞ்சம் அவங்களுடைய ஆரோக்கியத்தை வந்து கவனிச்சு பார்க்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கு. குழந்தைகளுடைய படிப்பு மற்றும் அவங்களுடைய ஆரோக்கியம் அதை பத்தி ரொம்ப கவலைப்பட வேண்டாம். ஏன்னா அங்க வந்து கேது பகவான் வரும்பொழுது இவங்க வந்து சீரியஸா படிக்க ஆரம்பிச்சிருவாங்க, ஆழ்ந்து சிந்தனையோட படிப்பாங்க. அதுல வந்து கான்சென்ட்ரேஷன் ஃபுல்லா போயிடும். அவங்கள பத்தி கவலைப்பட வேண்டிய ஒரு சூழல் இல்லை. ஆனா என்னதுனாக்கா ஒரு ஒரு சின்ன பரிகாரம் எப்பவுமே பண்ணிக்கிறது நல்லது. உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல வந்து கேதுவும் பதினோராம் இடத்தில் ராகுவும் இருக்கும் பொழுது ரெகுலரா உங்களுடைய குலதெய்வ வழிபாடை வந்து விடாம மாசத்துல ஒரு தடவையாவது போயிட்டு போயிட்டு வருவது, ரெண்டு பேர் பக்கத்துலயும், மனைவி பக்கத்துலயும் சரி ஹஸ்பண்ட் பக்கத்துலயும் சரி, ரெண்டு குலதெய்வத்தையும் போய் நீங்க வந்து வணங்கிட்டு வருவது உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட்ஸையும் இந்த மாதிரியான சின்ன சின்ன இன்னல்கள்ல இருந்து தப்புவதற்குரிய ஒரு வழியையும் வந்து வழிகாட்டுவாங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்க பண்ணிக்கிறது நல்லது. அதே மாதிரி உங்களுக்கு லாபஸ்தானத்துல வந்து ராகு பகவான் உட்காந்துட்டு இருக்கார். அதையும் வந்து சனீஸ்வரர் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்கார். ஸோ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்காது, பை பார்ட்டா கிடைக்கலாம், இல்லை ஒழித்து வைக்கப்படலாம். எனக்கு அங்கே வந்து ராகு இருக்கு, யாராவது ஒருத்தர் வந்து அதை வந்து ஒழிச்சு வச்சுட்டு இல்லையே சார், வரலையே சார், கொஞ்ச நாள் ஆகும் போல் இருக்கு சார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு அமைப்பும் வரலாம். ஆனா இதெல்லாம் வந்து சனீஸ்வரர் வக்கர நிவர்த்தி ஆனதுக்கு அப்புறமா அந்த அந்த விஷயங்கள்லாம் வந்து ஓப்பனா வெளியில தெரிஞ்சிரும். அந்த விஷயங்கள் எல்லாம் வந்து நமக்கு வந்து கிடைச்சிரும். அதாவது நவம்பர் இருபத்தெட்டுக்கு அப்புறமா இந்த விஷயங்கள்லாம் வந்து நமக்கு வந்து நடக்கும். பொதுவாக இப்போ வந்து மேஷராசி அன்பர்களுக்கு போன வருஷத்தை விட இந்த வருஷம் சனி பெயர்ச்சி ஆனதுக்கு பிறகு உங்களுக்கு வந்து நல்லாவே இருக்கு. ஆனா ஒரு விஷயம் நீங்க வந்து ஞாபகத்துல வச்சுக்கணும், உங்களுடைய தேவைகளை குறுக்கிக்கோங்க. எவ்வளவு தேவையோ அதை மட்டும் வைத்து நம்ம வந்து வாழறதுக்கு வந்து நம்ம வந்து பழகிட்டோம்னாக்கா எந்த பிரச்சனையும் நம்மளை அண்டாது. All the best. நன்றி.